ஒரு அழகான காலையில் சூரியன் மெதுவாக உதயமானது. மலர்களின் இதழ்களில் பனித்துளிகள் மின்னிக் கொண்டிருந்தன. அந்த நேரத்தில் ஒரு பட்டாம்பூச்சி புதிதாக பிறந்து ஒரு ரோஜா மலரின் மீது அமைதியாக அமர்ந்திருந்தது. அதன் சிறகுகள் நீலம், கருப்பு, தங்க நிறங்களால் மிளிர்ந்து கொண்டிருந்தன. அது தன் சிறகுகளை மெதுவாக விரித்து நீட்டி புதுக்காலை பனித்துளிகளை அருந்தியது. எவ்வளவு அழகாக இருக்கிறேன் என்று அது மனதில் பெருமை கொண்டது. அப்போது அருகில் ஒரு சிறிய ரோஜா மொட்டு இருந்தது. அந்த மொட்டின் அருகே மெதுவாக ஒரு நத்தை ஊர்ந்து கொண்டு வந்தது. அது தன் பின்னால் ஒளிரும் ஒரு பிசுபிசுப்பான தடத்தை விட்டுச் சென்றது. பட்டாம்பூச்சி அதை பார்த்ததும் சற்றே முகம் சுளித்தது. அது தோட்டக்காரரை நோக்கி, நீங்கள் இந்த தோட்டத்தை எவ்வளவு கவனமாக பராமரிக்கிறீர்கள்? நீரூற்றி செடிகளை வெட்டி அழகுபடுத்துகிறீர்கள். ஆனால் இப்படிப்பட்ட நத்தைகள் வந்து தோட்டத்தை கெடுக்க அனுமதிக்கிறீர்களே என்று கேட்டது. அந்த வார்த்தைகளை நத்தை தெளிவாக கேட்டது. அது அமைதியாக நின்று மென்மையாக பேசத் தொடங்கியது. நீ எங்கிருந்து வந்தாய் என்பதை மறந்துவிட்டாயோ என்று கேட்டது நத்தை. சில நாட்களுக்கு முன் நீயும் ஒரு ஊர்வனந்தான், ஒரு எளிய கம்பளிப்பூச்சி. இப்போது உனக்கு வண்ணமயமான சிறகுகள் இருக்கலாம். ஆனால் நீ எப்படி ஆரம்பித்தாய் என்பதை அது மாற்றாது. நான் எப்போதும் ஒரு நத்தையாகவே இருப்பேன். அதிலே எனக்கு பெருமையும் மகிழ்ச்சியும் இருக்கிறது. மேலும் ஒன்று நினைவில் வைத்துக்கொள். உன் பிள்ளைகளும் முதலில் கம்பளிப்பூச்சிகளாகத்தான் பிறப்பார்கள். அந்த வார்த்தைகள் பட்டாம்பூச்சியின் மனதை தொட்டது. அது சற்றே அமைதியாகி தனக்குள்ளே சிந்தித்தது. தன் கடந்த காலத்தை நினைத்து அது இனி ஒருபோதும் மற்றவர்களை இகழக்கூடாது என்று முடிவு செய்தது. காவை சூரியன் மேலே உயர்ந்தது. தோட்டம் அமைதியாக இருந்தது. பட்டாம்பூச்சி மெதுவாக பறந்து சென்றது. இப்போது பெருமையுடன் அல்ல, பகுத்தறிவுடன். கதையின் நெறி: நாம் எங்கிருந்து வந்தோம் என்பதை மறக்கக்கூடாது. அழகும் உயர்வும் வந்தாலும் பணிவே உண்மையான சிறகு.